ரொம்ப ஷார்ப்பான மைண்டு அவங்க தான் விருச்சிக ராசி. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவங்க முடி அழகாக இருக்கும், அந்த தெத்து பல்லு, அவங்க சிரிச்சாலே நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்பிரிச்சுவலானவங்க. அதுவும் இந்த மாதம் வந்து வேற கார்த்திகை, ரொம்ப அவங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவலான மாதம். ஏன்னா கார்த்திகை கார்த்திகை பண்டிகை அப்படின்னா சூரியன் வந்து விருச்சகத்தில் இருப்பார். சரிங்களா? அது அதுதான் கார்த்திகையே. ஓகேவா? இப்போ இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் எது எதுனா பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை இவங்களுக்கு பெருசாக. நல்ல விஷயங்கள் எது எதுனா, ஃபர்ஸ்ட் இவங்க தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ பணம் கையில் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் ஜாஸ்தியாகும். எங்கே ஜாகிரதையாக இருக்கணும்னா டாக்குமெண்டேஷன். ஏன்னா பணம் அவங்க வாங்க போகிறாங்க, கொடுக்க போகிறாங்கன்னா அதுக்கான டாக்குமெண்டேஷனை ப்ராப்பராக வச்சுக்கணும். இல்லைன்னா டாக்குமெண்டேஷன் ரீதியாக ஏதாவது இஷ்யூஸ் வரும். அதனால் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டீங்கன்னா, நான் இது வாங்கிட்டேன்னு ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. இப்போ வேலையாக இருந்தால் பே ஸ்லிப், இல்லை ஏதோ ஒரு ஃபாரின்லேருந்து உங்களுக்கு மணி வருதுன்னா அது ஒரு டாக்குமெண்டேஷன், பேங்க் ஸ்லிப்ஸ் இருந்ததுன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க.